தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. காசி மாநகரத்தோட ரொம்ப முக்கியத்துவமான இடம் மணிகர்ணிகா காட், அதாவது மணிகர்ணிகா படித்துறை. நாங்கள் காசி யாத்திரையில் பிரமிச்சு பார்த்த இடம் இதுதான். ஏன் அப்படின்னா, நிறைய சமூக வலைத்தளங்களில் இந்த மணிகர்ணிகா காட்டை பற்றி நிறையா வீடியோஸ்லாம் நிறையா வந்தது. அதெல்லாம் வீடியோவில் தான் பார்த்தோம். ஆனால் நேரில் முதன் முதலாக போய் பார்த்த பொழுது தான் அந்த இடத்துல இருக்கக்கூடிய சாநித்தியம் என்னங்கிறதே முதல்ல புரிஞ்சுது. என்னப்பா சாநித்தியம்னா அப்போ தெய்வீகம் இருக்கா அந்த இடத்துலன்னு கேட்டிங்கன்னா, பரமசத்தியமாக தெய்வீகம் இருக்குதான். இங்கே காசி காண்டம்னு சொல்லக்கூடிய நூல்கள்லையோ இல்லை இதிகாச புராணங்கள் நூல்கள்லையோ படிச்சிங்க அப்படின்னா, இந்த காசி மாநகர்லையே ரொம்ப தெய்வீக சக்தி அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மயானம் தான். ஏன் இந்த மயானத்துக்கு அவ்வளோ ஒரு அற்புதம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இங்கே வந்து சுடலை மாடனாகிய பரமேஸ்வரனே அவருடைய சாநித்தியம் நிறைஞ்சிருக்கு அப்படின்னு நிறைய பெரியோர்கள் சொல்ல அடியன் கேட்டிருக்கேன். இங்கே வந்து ஒரு நாலு நாள் நாங்கள் தங்கியிருந்தோம் இந்த காசியில். அப்போ நிறைய சாதுக்கள் இங்கே வந்து இருக்கக்கூடிய பெரியோர்கள் எல்லாம் கேட்டிருக்கச்ச, இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரமாவது இந்த சுடுகாட்டில் செலவிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஊர் சுடுகாட்டெல்லாம் எரிச்சா பிணவாடை வரும், அந்த புகை ஒத்துக்காது, அப்படியா இருக்கும், இப்படி இருக்கும், பயம் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் இந்த மயானத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பயமும் கிடையாது. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியோர்கள்லேருந்து எல்லாருமே வந்து ஒவ்வொரு விதமான பாவத்தோட இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதோ அந்த குப்பை தொட்டிக்கு மேலே ஒரு சாது படுத்திருந்தார். அவர்கிட்ட நாங்கள் அந்த எரியக்கூடிய பிணங்கள்லேருந்து வரக்கூடிய சாம்பலை அவர் எங்கள் எல்லாருக்கும் நெற்றியில பூசிவிட்டார். அதையே அடியன் வந்து ஒரு பரம பாக்கியமாக கருதுறேன். ஏன்னா ஈஸ்வரனுக்கு பிடிச்சது என்னன்னு கேட்டிங்கன்னா சாம்பல் தான். அந்த சாம்பலை பகவானான பரமேஸ்வரன் தன்னுடைய சரீரம் முழுக்க பூசிக்கொள்கிறானா. ஆகையினால நீங்க எல்லாரும் காசிக்கு வரீங்க அப்படின்னா இந்த இடத்துக்கு வாங்க. இந்த இடம் எதை உணர்த்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிறப்பு இறப்பு, பிறந்துட்ட இறக்க போற, பிறப்பு தெரிஞ்சுட்டு இறப்பு என்னைக்குன்னு தெரியாது. அந்த பிறந்ததுலேருந்து வாழக்கூடிய ஒவ்வொரு வாழ்க்கையையும் அறம் பொருள் இன்பம் வீடுன்னு சொல்லுவாங்க. அதாவது தர்மத்தோட வாழ்ந்து தர்மத்தின் சொரூபமாகிய பகவானுடைய பகவானுக்கு உரியதான வாழ்க்கையை வாழ்ந்து, அதாவது பகவானுக்காகவே வாழ்ந்து, பகவானுடைய திருநாமத்தை சொல்லி பகவானை அடையறதுக்கான மோட்சத்தை கொடுக்கக்கூடிய பிறவி தான் இந்த மனுஷ பிறவி. அதனாலதான் மனுஷ பிறவி உலகத்திலேயே உயர்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா நம்ம ஏன் பிறந்திருக்கோங்கிற அர்த்தம் கண்டிப்பா உங்களுக்கு எல்லாருக்கும் புரியும்ங்கிறத சொல்லிக்கிறேன். அதனாலதான் அநேக சாதுக்கள், அப்புறம் அகோரிகள், அப்புறம் சன்னியாசிகள், இவங்க எல்லாரையுமே இந்த இடத்துல அடியேன் நிறைய பார்த்தேன். என்ன சொல்றது அப்படின்னா, சொல்றதுக்கு வார்த்தைகள் வரல. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான இடம். நீங்க எப்பயாவது காசி சேத்திரம் போனீங்க அப்படின்னா இந்த இடத்துல கொஞ்சம் நின்று நீங்க வாழ்ற வாழ்க்கையை பத்தி கொஞ்சம் நினைச்சு பாருங்க. நான் தான் பெரிய ஆள்ங்கிற சொல்லக்கூடிய அகங்காரம், நான் நான் இல்லைன்னா இந்த உலகத்துல ஒண்ணுமே நடக்காதுப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திமிரு, புரியுதுங்களா? நான் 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 சொல்லிட்டு நிக்கிறோமே, இது எல்லாம் சாம்பல் தான். பகவானுடைய சாநித்தியம் தான் இந்த உலகத்துல உயர்ந்ததுங்கிறத இந்த இடம் நமக்கு பூர்ணமா காட்டிடும். பகவான் தான் சத்தியம், பகவான் தான் நித்தியம். நாம் வாழக்கூடிய வாழ்க்கை அவனுக்காக இருந்தா பரம சந்தோஷம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போ.